இந்த வாழ்க்கை பந்தயம் அல்ல, பயணம். கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை இறை மக்களே, எல்லா மனிதரையும் ஒன்றிணைக்கும் நமது மறைமாவட்டத்தின் பேராலய பெருவிழாவில் பங்கெடுக்கிற அனைத்து இறை மக்களுக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை முட்டம் மறைவட்டத்தின் பெயரால் சொல்வதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய மைய சிந்தனை எதிர்நோக்கு அமைதியை அருளும். இந்த மைய சிந்தனைக்கான சிறப்பு தேர்வு திருத்தந்தையினுடைய ஆசையை நம்முடைய மறைமாவட்டம் இப்பொழுது தாங்கி நிற்கிறது. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணிக்க அழைக்கப்படுகிறோம். எனவே பயணி என்பதற்கும் திருப்பயணிகள் என்பதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை சிந்தித்தோம் என்று சொன்னால், எப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்பது நமக்கு தெரியும். இங்கு அமர்ந்திருக்கிற எத்தனை பேர் ஒருவேளை இங்கிருந்து வேளாங்கண்ணிக்கோ அல்லது ஏதோ ஒரு புனித தலத்துக்கோ திருப்பயணம் சென்றிருப்பீர்களா தெரியாது. இந்த திருப்பயணம் ஒருவேளை நடந்து செல்வதாக நீங்கள் யோசித்தால், நடந்து செல்கிற வேளையில் ஒருவர் களைப்புற்றால் இன்னொருவர் அருகே அமர்ந்திருக்க வேண்டும். ஒருவர் செல்கிற பாதையில் அவர்களுக்கு ஏதாவது துன்பம் விளைவித்தால் இன்னொருவர் நின்று அவருடைய நோயை நீக்கிய பிறகு அவரை அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் பயணம் செல்கிற மக்களுக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் எந்த உறவினரை தேடி சென்றாலும் நீங்கள் மட்டும் பயணிப்பதாக நினைப்போம். எனவே வழியில் செல்கிற மனிதன் எப்படி பயணிக்கிறான் என பார்க்க தேவையில்லை. ஆனால் திருப்பயணிகள் அப்படி சொல்ல முடியாது. திருப்பயணிகள் செல்லும் பாதையில் கவனமாக செல்ல வேண்டும். தான் அல்ல, தன்னை சார்ந்த மற்றவர் மீது கவனம் இருக்க வேண்டும். என்னோடு தானே நடந்து வந்தான், என்ன ஆனது என பார்க்க வேண்டும். இந்த பார்வை இருக்கிறதே, இந்த பார்வையை ஒருவர் பெற்றுக்கொண்டால் நான் நலமாக இருக்க வேண்டும் என்பதை கடந்து என்னோடு பயணிப்பவரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்தே ஆக வேண்டும். இதுதான் திருப்பயணியின் பயணம். அப்படிப்பட்ட ஒரு திருப்பயணத்தை ஒருவேளை நம்முடைய அன்பியங்களில் ஆரம்பிப்பதாக இருந்தால், அன்பியத்திற்கான அந்த ஆங்கில சொல் இருக்கிறதே, அது மிக அழகானது. பிசிசி என்று சொல்வார்கள், பேசிக் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி. ஆனால் அண்மை காலங்களில் இந்த எண்ணத்தை மாற்றி ஒரு சமூகம் முன் வைக்கிறது, பேசிக் ஹியூமன் கம்யூனிட்டி. அதாவது நாங்கள் ஒருவேளை கிறிஸ்தவ குழுக்களாக அல்ல, மனிதருடைய குழுக்களாக அமர்ந்திருக்கிறோம் என்பதை இந்த அன்பியங்கள் எண்பிக்க வேண்டும் என திரு அவை நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அமர்ந்திருக்கிற மக்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, மனிதர்கள் என்ற எண்ணம் வேண்டும்.
அந்த எண்ணம் ஏற்பட்டால் ஒரு அன்பியத்தில் வாழுகிற மற்ற மக்கள் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளுகிற, ஏற்றுக்கொள்ளுகிற, பயணிக்கிற, திருப்பயணிகளாக பயணிக்கிற எண்ணம் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் திரு அவை நமக்கு அண்மை காலங்களில் போதிக்கிற மிகப்பெரிய சிந்தனையாக இருக்கிறது. இப்பொழுது திருத்தந்தை இந்த மைய சிந்தனை சொல்கிற வேளையில் கதவை திறந்து ஒருவேளை இன்னும் சக மனிதர்களை திரு அவைக்குள்ளே அழைக்கிறார். எப்படி? மனிதத்தை போற்றும் மனித மாண்போடு அழைக்கிறார். எனவே ஒரு கிறிஸ்தவ சமூகம் நான் அல்லது என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளை என்பதை கடந்து சுற்றி வாழ்கிற எல்லோரோடும் ஏற்படுகிற உறவு இருக்கிறதே, இந்த உறவின் அடிப்படைதான் ஒரு திருப்பயணம். இப்பொழுது நீங்கள் பயணிகளாக இருக்கிறீர்களா, திருப்பயணிகளாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்களாகவே முடிவெடுத்துக் கொள்ளலாம். நான் பயணியாக இருந்தால் என்னுடைய சுயநலத்திற்கான ஒரு நடையாகவே இருக்கும். நான் திருப்பயணியாக இருந்தால் என்னை சுற்றி இருக்கிற மற்ற மக்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் வலிகளையும் நோய்களையும் பார்க்கிற எண்ணம் எனக்கு கிடைக்கும். விவிலியத்தில் ஒருவேளை இரண்டே இரண்டு எடுத்துக்காட்டுகளை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். ஒன்று, தொடக்க நூல் பதிமூன்று மற்றும் பதினான்காம் அதிகாரங்கள். பதிமூன்றாம் அதிகாரம் இருவருக்கிடையே ஒரு உடன்பாடு ஏற்படுகிறது. ஆபிரகாம் லோத் இருவரும் பேசிக் கொள்கிறார்கள். ஆபிரகாம் சொல்கிறார், என்னுடைய ஆட்களும் பெருகிவிட்டார்கள், உன்னுடைய ஆட்களும் பெருகிவிட்டார்கள், நாம் இருவரும் சேர்ந்து ஒரு இடத்தில் வாழ முடியாத சூழல், ஆனால் நமக்கிடையே சண்டை வரக்கூடாது. அதுதான் ஆபிரகாமுடைய வேண்டுகோள். ஏன் சண்டை வரக்கூடாது? நீயும் நானும் உறவினர்கள். ஏதோ ஒரு வழியில் என்னுடைய அண்ணனுடைய மகன் என்பதை விட இந்த கடவுளுடைய படைப்பில் நீ என்னோடு வாழ்கிற சக மனிதனாக இருக்கிறாய், உறவினராக இருக்கிறாய், எனவே நமக்கிடையே சண்டை வேண்டாம். ஆனால் ஆபிரகாம் நினைத்திருந்தால் ஒரு குலம் முதுவர், சமூகத்தினுடைய அத்தனை அந்தஸ்தும் அத்தனை அதிகாரமும் அத்தனை பெருமையும் கொண்டவர், ஒரு முடிவெடுத்திருக்கலாம், நீ வெளியேறிவிடு, என்னுடைய ஆட்கள் வாழ வேண்டும் என.
முடிவெடுத்திருக்கலாம். ஆனால் அப்பொழுதும் ஆபிரகாம் சொல்கிறார், நமக்கிடையே சண்டை வேண்டாம், சமாதானம் வேண்டும், நமக்கிடையே அமைதி வேண்டும் என சொல்லி ஆபிரகாம் ஒருவேளை லோத்திடம் முழு அனுமதியை கொடுத்து, உனக்கான பயணத்தை நீ மேற்கொள்ளலாம், நீ எந்த திசைக்கு செல்கிறாயோ அதற்கு எதிர் திசையில் உன்னோடு நான் ஒருவேளை மோதல் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வழிநடத்தலாம் என சொல்கிறார். எனவேதான் ஆபிரகாம் கானாவிலும் லோத்து யோர்தானுடைய சுற்றுப்பகுதியிலும் வாழ்கிறார்கள். பதினான்காம் அதிகாரம் மிக முக்கியமானது. இப்பொழுது லோத்துக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. லோத்தினுடைய உடைமைகளும் மனைவியும் எல்லாமே அபகரிக்கப்படுகிறார்கள். எல்லோருமே ஒருவேளை அவனை கவர்ந்து அவனுக்கு எதிராக ஒரு மாபெரும் போர் சூழல் வந்து விடுகிறது. ஆபிரகாமுக்கு இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அவனை மற்றவர்கள் கவர்ந்து செல்கிறார்கள். இப்பொழுது ஆபிரகாம் சந்தோஷப்பட்டிருக்க வேண்டும். நான் எதிர்பார்த்தது இதுதான், அவனுக்கு இந்த நேர் இந்த பிரச்சனை வர வேண்டும் என அந்த எதிர்பார்ப்பை சொல்லி இருக்கலாம். ஆனால் ஆபிரகாம் தான் வரை சென்று தன்னுடைய மக்களை அழைத்து சென்று லோத்தை மீட்டு வருவதை பதினான்காம் அதிகாரம் தொடக்க நூலில் சொல்கிறது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? நமக்கு துரோகம் செய்தவன் விழ வேண்டும், நமக்கு அநியாயமாக பேசியவர்கள் அழிந்தொழிய வேண்டும், ஒருவேளை மதத்தின் பேரால் இன்னொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் வரட்டும் வரட்டும் என சொல்லிக் கொள்கிற சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது அல்ல திருப்பயணியினுடைய எண்ணம். திருப்பயணியாக பயணிப்பவன் என்னுடைய வீட்டின் மீது மட்டுமல்ல, என்னை சுற்றி வாழ்கிற எல்லோருமே சிறப்பாக வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தை பெற்றிருக்க வேண்டும். இரண்டாவதாக, வெறுமனே ஒரு இருபத்தி ஐந்து வசனங்களை கொண்ட பிலமோனுக்கு எழுதி பிலமோனுக்கு எழுதிய அந்த திருமுகம்.
இருபத்தைந்து வசனங்கள் தான். ஒரு மனிதர் முன்னிலை வகிக்கிறார். யார்? பவுலடியார். என்ன சொல்கிறார்? பிலோமோனை பார்த்து சொன்ன வார்த்தை, அவர் கடிதம் எழுதுகிறார் சிறைச்சாலையிலிருந்து. ஒனோசிமு தவறு செய்தவன் தான், உண்மைதான். அவன் செய்த தவறு கண்டிப்பாக பெரும் தவறானால் அவன் மன்னிக்கப்பட வேண்டியவன். நீ அவனை அடிமையாக அல்ல, உன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள். காரணம், பவுலடியாருக்கும் பிலோமோனுக்கும் என்ற உறவை இன்னொரு மனிதனை இணைப்பதற்கு பயன்படுத்துகிறார், பிரிப்பதற்கு அல்ல. தவறு செய்தவன் தண்டிக்கப்படுகிறான் என்பதை விட அவனுடைய குற்றத்தை மன்னித்து அவனை ஏற்றுக்கொள்கிற நல்ல மனநிலையை கற்றுக் கொடுக்கிற பவுலடியாருடைய எண்ணம் இதுதான் திருப்பயணிக்கான யோசனைகள். இதுதான் ஒருவேளை சிறந்த நம்பிக்கை கொடுக்கிற நம்முடைய மனநிலையாக அமைய வேண்டும். என்ன மனநிலை? ஒருவேளை நமக்கு தெரிந்த நல்ல நபர்களோடு சிறப்பான காரியத்தை இணங்கி செல்வதற்கான அழைப்பை கொடுப்பது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லியினுடைய வடகிழக்கு பகுதி கரோமல் பகுதியிலே மிகப்பெரிய ஒரு கலவரத்துக்கு பிறகு மனிதர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், அந்த ஊரை சார்ந்த பெரியவர்கள் ஒரு யோசனையை முன்வைத்தார்கள். கலவரம் நடந்து முடிந்து விட்டது, காவல்துறையால் சமூகம் சூழப்பட்டிருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் மிகப்பெரிய மத கலவரத்தினுடைய இடம். மனிதர்கள் இணைந்தார்கள். மதம் வேண்டாம், சகோதரத்துவம் வாழட்டும், மனிதநேயம் பிறக்கட்டும் என சொல்லி இந்து இஸ்லாமிய சகோதரர்கள் சேர்ந்து அந்த கலவர பூமியில் ஒரு மாபெரும் அமைதி பயணத்தை மேற்கொண்டார்கள். அந்த பயணம் அந்த இடத்தில் உள்ள மத கலவரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. எனவேதான் சொன்னார்கள், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். இந்த வார்த்தைக்கு உள்ளே இருக்கிற மத பிரச்சனை கிடையாது, மொழி பிரச்சனை கிடையாது, இன பிரச்சனை கிடையாது. காரணம், இங்கு எல்லோரும் சகோதரத்துவ உறவில் வாழ வேண்டும் என்ற அழைப்பை கொடுத்த வார்த்தையாக இருக்கிறது. அப்படியானால் என்னுடைய மதம் என்னாகிவிட்டது என கேட்பது அல்ல, என்னுடைய மனிதநேயம் என்னாகிவிட்டது என கேட்கிற கேள்விக்குள் இருக்கிறதே, அதுதான் ஒரு கிறிஸ்தவன் வாழ்கிற வாழ்க்கையினுடைய அழகாக இருக்கும். என்னுடைய சமயத்தினுடைய பெருமையை சொல்வதை விட என்னுடைய சமயம் கற்றுத்தந்த அந்த மாண்பை வாழ்கிற வாழ்க்கை தான் ஒருவன் இன்னொருவனுக்கு கொடுக்கிற பரிசாக இருக்கும். யாரை சந்தித்தாலும் முதலில் அவரோடு கரம் கொடுக்கிறோம் நாம். என்ன அர்த்தம்? எதற்காக? எவரை சந்தித்தாலும், ஒரு குழந்தையை சந்தித்தாலும், பெரியவர்களை சந்தித்தாலும், அல்லது ஒருவேளை நம்முடைய சம அந்தஸ்துள்ள யாரை சந்தித்தாலும் கரம் கொடுக்கிற வழக்கம். என்ன வழக்கம்? என்னுடைய கையிலும் ஆயுதம் இல்லை, உன்னுடைய கையிலும் ஆயுதம் இல்லை, சமாதானம், அமைதி பிறக்கட்டும். ஆனால் என்ன செய்வது? கரத்தில் தான் ஆயுதம் இல்லை, மனதில் இருக்கிறதே. மன ஆயுதத்தை கழற்றிவிட்டு கரம் கொடுக்க பழகிக் கொள்வோமே. கரம் கொடுக்கிறோம் சேர்ந்து. ஒவ்வொரு நாடுகளும் நாட்டு தலைவர்கள் கூட்டங்களை அமைக்கிறார்கள்.
மாநாடுகள் நடைபெறுகிறது, தலைவர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். வெளியேறிய பிறகு போருக்கான செய்தியை அறிவிக்கிறார்கள். என்னுடைய நாட்டு பெருமை நிலைநாட்ட என வேண்டும் என அறிவிப்புகளை சொல்கிறார்கள். கூட்டங்கள் வருகிறது, ஊர் கூட்டமாக இருந்தாலும் பேரவையாக இருந்தாலும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறோம். போன பிறகு எண்ணங்கள் மாறிவிடுகிறது, போருடைய எண்ணம். ஆனால் இந்த நாளில் என்ன நம்பிக்கை கிடைக்கிறது? ஒரு அமைதி இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். காரணம், இவன் என்னை நம்பி பயணித்தவன், இவள் என்னை நம்பி பயணித்தவள். ஒருவேளை இந்த மாவட்டத்தில் வாழ்கிற இந்த மக்களுக்கு மத்தியிலான நல்லுறவுகளை ஏற்படுத்துகிற சிறந்த சிந்தனையை இந்த நாள் விதைக்கட்டுமே. என்னுடைய ஆலய சத்தத்தை விட என்னுடைய கோவில் சத்தம் பெரிதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தவறு அல்லவா? என்னுடைய மசூதியினுடைய சத்தத்தை விட ஒருவேளை இன்னொரு கோவிலுடைய சத்தம் பெரிதாக வரக்கூடாது என்ற இந்த பயங்கரவாத எண்ணம் எப்படி கடவுளால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவன் அத்தகைய எண்ணத்தை போதிக்கவில்லையே. என்னுடைய எல்லை இது, உன்னுடைய எல்லை இது, இதை தாண்டி உன்னுடைய திருவிழாவுக்கே நீ விளக்க விளைக்க கூடாது, அப்படி அல்ல. ஆனால் எதை கடவுள் விரும்புகிறார்? அழைப்பை விரும்புகிறார். வாருங்கள், விழாவா நாமும் சேர்ந்து கொண்டாடலாமே என்ற எண்ணம் வர வேண்டும். ஒரு ஊரில் ஒருவேளை ஒரு புற்றுநோயுற்றவர்களுக்கான நிறைய உதவிகளை நாம் செய்கிறோம். யாருக்கு செய்கிறோம்? எங்களுடைய பங்கை சார்ந்தவர்களுக்கு மட்டும். யாராவது ஒருவேளை ஏதாவது பங்கு சமூகங்கள் பொதுநல நோக்கோடு நிதி உருவாக்கத்தை செய்யலாம். எவர் வந்தாலும், நோயுற்றவர்கள் எவராக இருந்தாலும், அந்த நோயின் தன்மையோடு வந்தால் நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். இந்த எண்ணம் எதை கொடுக்கும்? எங்களிடையே பகைமை இல்லை. எங்கள் ஊரில் ஒருவேளை அடுத்தவரை பகைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. எவராவது வந்தார், ஒரு துளி ஒருவேளை ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறுவார் என ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. அப்படியானால் என்னுடைய உள்ளத்தில் வஞ்சகம் இல்லாது என்னுடைய எண்ணத்தில் நல்லவை நான் நினைத்தால் அதுதான் கடவுளுக்கு ஏற்ற பலியாக இருக்க முடியும். எனவே இந்த நாளில் அமைதியை விதைக்கிற சமூகம் எதை விதைக்காது என்று சொன்னால், போருக்கான, எதிர்ப்புக்கான, பிரச்சனைக்கான, விவாதத்திற்கான மொழிகளை முன்மொழியாது. அந்த முன்மொழியாமல் இருந்தால் நாம் விதைக்கிற அமைதி எல்லோருக்குமான அமைதியாக இருக்கும். என் அன்பு உறவுகளே, நீங்கள் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பக்தி சிறப்பு நடக்கிற திருப்பலியில் நீங்கள் பயணிகளா திருப்பயணிகளா? பயணிகள் என்று சொன்னால் உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். திருப்பயணிகள் என்று சொன்னால் இந்த மாவட்டம், இந்த மாநிலம், இந்த நாடு, இந்த உலக அமைதிக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். ஆமேன்.